GEMC குடும்ப உறவுகளை, மதியம் வீட்டில் தயாரித்த குருபாகம் கிட்டத்தட்ட 20 நாள் இருக்கும். ஏமா 20 நாள் கழித்து மதியம் வீட்டு உணவுக்கு மாறி இருக்கோம் பவுனம்மா உடல் உபாதைக்கு அப்புறம். ஸோ அவங்களும் சாப்பிட்றது இதுதான், தெளிவாக பார்த்துங்க. ஸோ என்னென்னு பார்த்துடலாங்களா? பண்ணக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பாசி பருப்போடு வச்சு கடைஞ்சிருக்கக்கூடிய பண்ணக்கீரை, சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் வழக்கம் போல் நம்ம குருபாகமாக. ஸோ புது மண் சட்டி, ரெண்டுமே புது மண் சட்டி, கலர் பார்த்துக்குங்க. பண்ணக்கீரை இதுக்கு ரசம், ஒத்த ரசம், மொத்த வியாதியை குணப்படுத்துகிற கேட்டகரியில் வச்சுருக்கோம். ஸோ இதோடைய செய்முறையெல்லாம் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருந்தாலும் இப்போ எதற்காகன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. 0.2% பவுனம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரத்தம் கம்மியாக இருக்குது. அதாவது 13லேருந்து 15 வரைக்கும் இருக்கணும் பெண்களுக்கு. 12.8 இருக்குது. நம்ம பவுனம்மாவுக்கு 12.8 இருக்குது. அந்த 0.2% தாண்டி ஒரு 14, 15க்குள்ளே கொண்டுட்டு போகிறதுக்காக கீரை, பண்ணக்கீரை, இரும்பு சத்து அதிகம், பாசி பருப்புலேயும் இருக்குது. ஸோ உள்ளே நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட வைக்கிறதுக்காக கொடுக்குறோம். அதோட எலும்பு நரம்பு வலுப்பெறுவதற்கான குருபாகங்களும் தயாரிச்சிட்ருக்கோம். ஸோ நரம்பு பிரச்சனை, கொஞ்சம் பெயின் ஆகுது, மூட்டு பிரச்சனை, இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கவனமாக பார்த்துங்க. முடக்கத்தான் சூப்பு முன்னாடியே கொடுத்துருக்கோம். அதற்கப்புறம் கொடுக்கக்கூடிய கீரை இது. இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன கீரை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோன்னு தொடர்ந்து பார்த்து பலன் பெறுங்கள். தேவைன்னா உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றிக்கிங்க. இந்த மாதிரி குருபாகங்களாக இருந்தாலும் சரி, இதற்கேற்ற குரு வித்தைகளை நாங்கள் செய்து காட்டும் போதும் சரி, தொடர்ந்து ஆதரவை அள்ளி கொடுங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுன் அம்மாவுடன்.